வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம Yu Yu Hakusho anime season 2 ஓட லாஸ்ட் எபிசோட் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன எபிசோட்ல பார்த்திருப்போம், இந்த டோர்னமெண்ட் முடிஞ்சு நம்ம சாக்கியோட பிளான்ஸ் எல்லாமே அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி முடிவானதுக்கு அப்புறம் மொத்த ஸ்டேடியம்மே இந்த சாக்கியோட சேர்ந்து எரிஞ்சு போச்சு. அப்படி எரிஞ்சு போனதுக்கு அப்புறம் நம்ம கெங்காய்க்கு ஒரு சமாதிய அந்த ஐலாண்ட்லயே உருவாக்கி இருப்பாங்க. இப்ப எல்லாரும் இங்க இருந்து கிளம்புறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. டோர்னமெண்ட் ஒரு வழியா முடிஞ்சிருச்சு. இங்க இருந்து லாஸ்ட் பஸ்ஸை புடிச்சு எப்படியாவது ஊர் பக்கம் போய் சேருவோம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் நம்ம உராமிஷியை பொறுத்த வரைக்கும் இந்த டோர்னமெண்ட்டுக்கு வரும்போது அவன் கொஞ்சம் சந்தோஷமா தான் இருந்தான். ஆனா ரிட்டர்ன் போகும்போது அதே சந்தோஷத்தோட அவன் இல்ல. அப்ப நம்ம பூச்சான் அந்த இடத்துக்கு வரும். நம்ம பூச்சானை பார்த்த உடனே, ஏ பூச்சான், நீ இன்னும் இங்கதான் சுத்திக்கிட்டு இருக்கியா? எனக்காக ஒரே ஒரு தடவை கெங்காயை மட்டும் கூப்பிடேன், அவங்கள நான் கடைசியா ஒரே ஒரு தடவை பேசிக்கிறேன், அவங்கள கூப்பிடேன் கூப்பிடேன்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். அப்ப நம்ம குராமா இவன் கிட்ட சொல்லுவான், இல்ல இல்ல, ஸ்பிரிட் ரேம்ல இருக்கிற வரைக்கும் தான் நம்ம யார் கூடனாலும் பேச முடியும். ஆனா ஸ்பிரிட் ரேம்ன்றது ஒரு ஸ்டேஷன் மாதிரி தான். அதுக்கப்புறம் அவங்க போக வேண்டிய தூரம் நிறைய இருக்கும். அது சும்மா ஒரு ஸ்டேஷன் மாதிரி தான், நம்மளால அவங்க கூட பேச முடியாதுன்னு சொல்லிடுவான். இந்த கேர்ள்ஸும் நம்ம கெங்காயோட சமாதிக்கு அவங்களோட ஃபைனல் தேங்க்ஸை சொல்லிக்கிட்டு அங்கிருந்து அவங்க கிளம்பிடுவாங்க. சோ நம்ம உராமிஷியும் அவன் கிளம்புறதுக்கு ரெடி ஆயிடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது, ச்சே, போறதுன்னா போகதான் செய்வாங்க எல்லாரும், அதுக்காக எல்லாரும் உயிரோட இருக்க முடியுமா என்ன? வாங்க வாங்க நம்ம வீட்டுக்கு போயிட்டு நாளை பின்ன நம்மளோட வேலையை பார்ப்போம், அடுத்து போய் ஊர் சுத்த வேண்டியது எவ்வளவு இருக்கு, வாங்க எல்லாரும் வீட்டுக்கு போலாம் அப்படின்னு அவனோட கஷ்டத்தை மறைச்சுக்கிட்டே பேசிக்கிட்டு இருப்பான். இந்த பக்கம் நம்ம கோயன்மா அவனோட இடத்துக்கு வந்துருவான், அதாவது ஸ்பிரிட் ரேமுக்கு. அங்கே போயிட்டு அவன மாதிரியே இருக்கிற காலிங் பெல்ல பிரஸ் பண்ணி நான் தான் வந்திருக்கேன், கதவை திறங்கடா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவான். அவனுங்க என்னடானா, நான் தான்லாம் எங்களுக்கு யாரையும் தெரியாது, போயிட்டு வான்றுவானுங்க. டேய், நான் தாண்டா உங்க தலைவன் கோயன்மா வந்திருக்கேன், மரியாதையா கதவை திறக்குறீங்களா இல்லையா அப்படின்னு சொன்ன உடனே தான் உள்ள விடுவானுங்க. உள்ள வந்ததுக்கு அப்புறம் நம்ம கோயன்மாவும் அவனோட ரூமுக்கு வந்துட்டு, அப்பாடியோ இந்த ரூமை பார்த்து எவ்வளவு நாளாச்சு, உள்ள போய் நல்லா ஒரு டீயா குடிக்கணும்பா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள நடந்து போயிட்டே இருப்பான். என்ன முட்டுது, என்ன இங்க இருந்து வழியை காணோம், எவன் அடைச்சு வச்சான் இங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா அது எல்லாமே பேப்பர்ஸ். நம்ம கோயன்மா செய்ய வேண்டிய பேப்பர் ஒர்க் எல்லாமே மலை மாறி குவிஞ்சு கிடக்கு. அவனும் மத்தவங்கள்ட்ட அந்த வேலையை கொடுத்துட்டு போயிருப்பான். ஆனா இவன் வேலையை கொடுத்துட்டு போனது அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சு போயிருக்கும், அதாவது யமாவுக்கு. அதனால இவனே வந்து இந்த வேலையெல்லாம் பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இதை இங்கே போட சொல்லிடுவாரு. அதுதான் இப்படி மலை மாறி குவிஞ்சு கிடக்கு. உடனே இதெல்லாம் கிளீன் பண்ணுங்க, எனக்கு முக்கியமான வேற வேலைகள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவனோட சேர்ல போய் உட்காந்துருவான். அப்ப நம்ம கோயன்மாவை பாக்குறதுக்காக ஒருத்தன் வருவான், நம்ம டொகுரோ. நம்ம டொகுரோ அவனோட தண்டனை என்ன அப்படின்றத முடிவு பண்றதுக்காக தான் இங்க வந்திருக்கான். நான் ஏற்கனவே சொன்னேன்ல, ஸ்பிரிட் ரேம் ஒரு ஸ்டேஷன் மாதிரி, இங்க இருந்து அவங்க போக வேண்டியது வேற இடம் வந்து வேறையா இருக்கும். சோ நம்ம டொகுரோ அடுத்து எங்க போகணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த ஸ்பிரிட் ரேமுக்கு வந்திருக்கான். நம்ம டொகுரோ அவன் மனுஷனா இருந்தப்ப பண்ண நல்லதையும் அவன் யோக்காயா இருந்தப்ப பண்ண கெட்டதையும் கம்பேர் பண்ணி பார்த்தா அவனுக்கு சின்ன பனிஷ்மெண்டோட அவனை விட்டுறலாம். அவன் சும்மா வந்துட்டு ஹெவன்கே வேற எங்கேயாவது போகலாம். ஆனா நம்ம டொகுரோ எங்க தெரியுமா போகணும்னு ஆசைப்படுவான்? டார்கஸ்ட் ஹெல். இந்த டார்கஸ்ட் ஹெல்லுல 10,000 வருஷத்துக்கு ஒரு மனுஷனுக்கு எல்லா தண்டனையுமே கிடைக்கும். இந்த தண்டனைகள் எல்லாம் திரும்பி 10,000 தடவை ரிப்பீட் ஆகும். அப்படின்னா கிட்டத்தட்ட 1,00,000 வருஷம்.
இத்தனை தடவையும் நான் அந்த தண்டனையை அனுபவிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுவான். நீ உன் முடிவை மாத்திக்கலாமே அப்படின்னு சொல்லி நம்ம கோயன்மா சொல்லும் போது, இல்ல இதுதான் என்னோட முடிவுன்னு சொன்ன உடனே நம்ம கோயன்மாவும் அவன் ஆசைப்பட்டபடியே நீ இதுக்கே போகலாம் அப்படின்னு சொல்லி அமுச்சு வச்சிருவான். இப்ப நம்ம டொகுரோவோட ரெக்கார்ட்ஸை எடுத்துட்டு வர சொல்லி ஒரு பொண்ணுகிட்ட நம்ம கோயன்மா சொல்லியிருப்பான். அந்த பொண்ணு வந்துட்டு நீங்க நினைச்ச மாதிரியே நம்ம டொகுரோவோட ரெக்கார்ட்ஸ் எல்லாம் அப்படித்தான் இருக்கு. நம்ம டொகுரோ ஒரு யோகாயா மாறுறதுக்கு முன்னாடி, அதாவது டோர்னமெண்ட்ல கலந்துக்கிட்டு அதுல ஜெயிச்சு யோகாயா மாறுறதுக்கு முன்னாடி அவனோட வாழ்க்கையில ஒரு சம்பவம் நடந்திருக்கு. கரெக்டா 3 மாசத்துக்கு முன்னாடி அவனை பாக்குறதுக்காக ஒருத்தன் வந்திருக்கான். அவனோட பேரு கைரன். இந்த கைரன் அதுக்கு முன்னாடி டோர்னமெண்ட்ல ஜெயிச்ச ஒரு யோகாய். இவன் டொகுரோவை ஒரு கெஸ்டா கூப்பிடுறதுக்காக அந்த இடத்துக்கு வந்திருக்கான். ஆனா வந்தவன் அந்த டொகுரோவோட எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் அவன் கண்ணு முன்னாடியே கொலை பண்ணியிருக்கான். அப்படி கொடூரமா கொன்னதுக்கான காரணம் இவனோட ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்றத டொகுரோவுக்கு புரிய வைக்கணும்ன்றதுக்காக தான். இப்படி பண்ணத பார்த்ததுனால நம்ம டொகுரோ ரொம்ப கோவப்பட்டு அவன் கூட சண்டை போடணும்னு நினைச்சிருக்கான். ஆனா அங்கேயே நம்ம டொகுரோ ரொம்ப மோசமா அடி வாங்கியிருக்கான். அதுக்கப்புறம் 3 மாசத்துக்கு நம்ம டொகுரோவை யாருமே பார்க்கல. அவன் எங்க இருந்தான் அப்படின்றது யாருக்குமே தெரியாது. அப்படி மறைஞ்சு போனதுக்கு அப்புறம் 3 மாசம் கழிச்சு நம்ம டொகுரோ நேரா டோர்னமெண்ட்டுக்கு தான் வந்திருக்கான். அதாவது நம்ம கெங்காயும் மத்தவங்களும் இருக்காங்களா அவனோட டீமு, அந்த டீமுக்கு நேரா ஒரு நாளைக்கு முன்னாடி வந்த நம்ம டொகுரோ அவன் வித்தியாசமா இருந்திருக்கான். அவன் முன்னாடி மாதிரி இல்ல. ஃபைனல்ஸ்ல ஒரு வழியா இந்த கைரனை தோக்கடிச்சு ஃபைனல்ஸ்ல தன்னோட விஷா நானும் ஒரு யோகாயா மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டொகுரோ முடிவு பண்ணியிருக்கான். ஒரு யோகாயினால அவனோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் இழந்து போனான், அதுவும் அவன் கண்ணு முன்னாடியே. அதுக்கப்புறம் நல்லா ட்ரைனிங் எடுத்து அந்த யோகாயையும் கொன்னுட்டான். அவன் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக பழியும் வாங்கிட்டான். ஆனா அதுக்கப்புறமும் கூட தன்னோட விஷா அவனே யோகாயா மாறணும்னு நினைச்சிருக்கான். இது கான்ட்ராடிக்ட் ஆகுற மாதிரி இருக்குல்ல, சம்பந்தமே இல்லாம. ஆனா இதுக்கான காரணம் என்னன்னா, தன்னோட ஸ்டூடெண்ட்ஸ அவனால காப்பாத்த முடியாம போனதுனால அந்த வலி எல்லாத்தையும் தானே அனுபவிக்கணும்னு நினைச்சிருக்கா. அதுவும் எப்படி தெரியுமா, தனக்கு உலகத்திலேயே பிடிக்காத ஒரு விஷயமா மாறி அந்த வலியை டெய்லியும் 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 அனுபவிச்சு ஆகணும் அப்படின்னா மட்டும்தான் தன்னோட ஸ்டூடெண்ட்ஸ்க்காக அவன் அட்டோன்மெண்ட் பண்றதா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிருக்கான். அது மட்டும் கிடையாது, இப்ப இவ்ளோத்தையும் பண்ணி அவன் 50 வருஷம் இவ்ளோத்தையும் பண்ணி இறந்ததுக்கு அப்புறமும் கூட திரும்பியும் டார்கஸ்ட் ஹெல்லுக்கு போகணும்னு தான் நினைக்கிறான். இத பாக்குறதுக்காக, இவனை தடுக்கிறதுக்காக அங்க கடைசியா ஒரு ஆள் வந்திருப்பாங்க, நம்ம கெங்காய். நம்ம டொகுரோ டார்கஸ்ட் ஹெல்லுக்கு தான் போவான்னு தெரிஞ்சேதான் நம்ம கெங்காய் இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. நம்ம டொகுரோவும் நான் எங்க போறேன்னு உனக்கும் நல்லா தெரிஞ்சிருக்கும் தானே, அப்புறம் ஏன் இங்க நிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். நம்ம டொகுரோவை அவங்க ஃபைனலா அதுக்கு முன்னாடி எங்க பார்த்தாங்களோ அந்த விஷயத்தை யோசிச்சு பாத்துக்கிட்டு இருப்பாங்க. அதாவது இப்ப இல்ல, அவன் பழசுல ஹியூமனா இருந்தான்ல, அப்ப அவனை கடைசியா எங்க பார்த்தாங்களோ அந்த விஷயத்தை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவன் கடைசியா இவங்க கிட்ட பேசும்போது நான் இப்படியே இருந்துட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருப்பான். வயசாகிறது தனக்கு பிடிக்கலன்னு சொல்லியிருப்பான். அது நம்ம ஸ்ட்ரென்த்தை குறிக்கிற மாதிரி தான் அப்ப தோணி இருக்கும். ஆனா இந்த எபிசோட பார்த்ததுக்கு அப்புறம் இவனோட பிளாஷ்பேக்கை கேட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கே புரியுது, இவன் ஒரு யோக்காயா மாறணும்னு ஆசைப்பட்டதுக்கான காரணம் இவனை அவனுக்கே தண்டனை கொடுத்துக்கணும்னு நினைச்சிருக்கான். அந்த காரணத்தினாலதான் அவன் யோக்காயவும் மாறி இருக்கான்.
நம்ம கெங்காய் சொல்லுவாங்க, அன்னைக்கு நடந்த விஷயத்த நீ ஏன் இன்னமும் யோசிச்சுக்கிட்டே இருக்க? அன்னைக்கு அந்த கைரனோட ஸ்ட்ரென்த்துக்கு எதிரா நம்ம யாராலையும் ஒண்ணுமே பண்ண முடியல. அது உன்னோட தப்பு கிடையாது, யாரோட தப்பும் கிடையாது. அதுக்கப்புறம் தான் நீ கைரனை தோக்கடிச்சுட்டு பழி வாங்கிட்டியே, அப்புறம் ஏன் இன்னமும் அதுக்காக உன்னை கஷ்டப்படுத்திக்கணும்னு நினைக்கிற? ஏற்கனவே 50 வருஷம் கஷ்டப்பட்டதுன்னு பத்தாதுன்னு வேற இப்ப டார்கஸ்ட் ஹெல்லுக்குன்னு போகணும்னு வேற நினைக்கிற. ஏன் இதெல்லாம் பண்ற? உன்னோட முடிவை மாத்திக்க கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கெங்காய் கேட்கும் போது நம்ம டொகுரோ, இல்ல இல்லையே, நான் ஸ்ட்ரென்த்தை மட்டும்தான் எப்பயுமே வேணும்னு நினைச்சிருக்கேன், மத்தபடி நீ சொல்றதெல்லாம் எனக்கு எதுவும் தெரியல. எனக்கு கைரனை பார்த்ததுக்கு அப்புறம் ஒரு யோகாயோட ஸ்ட்ரென்த் அதிகமா இருக்கிற மாதிரி தோணுச்சு, அதனாலதான் கைரனை தோக்கடிச்சு நானும் ஒரு யோகாயா மாறணும்னு நினைச்சேன்னு சொல்லுவான். ஆனா நம்ம கெங்காய் சொல்லிடுவாங்க, நீ யார வேணாலும் ஏமாத்தலாம், என்ன ஏமாத்த முடியாதுன்னு. அவன் உண்மையிலேயே எல்லாரையும் ஏமாத்திக்கிட்டு தான் இருக்கான், தனக்கு ஸ்ட்ரென்த் வேணும் ஸ்ட்ரென்த் வேணும்னு. ஆனா உண்மையிலேயே அவன் வேண்டியதெல்லாமே அவனோட பனிஷ்மெண்ட் மட்டும்தான். தன்னோட ஸ்டூடெண்ட்ஸை காப்பாத்த முடியாததுனால மட்டும்தான் அவன் யோகாயாவே மாறி இருக்கான். அவன் கடைசியா போகிறதுக்கு முன்னாடி நம்ம கெங்காய் கிட்ட ஒரு வார்த்தை சொல்லுவான், நான் விட்ட மாதிரி நீ விட்டுறாத, உன்னை நம்பி இருக்கிற ஒருத்தனை நீ தான் வளர்த்து கொண்டு வரணும், அவன் இன்னும் போக வேண்டிய தூரம் நிறைய இருக்கு, நான் தப்பான வழிக்கு போன மாதிரி அவனும் போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டொகுரோ அங்கிருந்து போயிருவான். அப்ப நம்ம கெங்காய் சொல்லுவாங்க, இதுக்கப்புறம் உன்னை யாருமே ஞாபகம் வச்சுக்க போறதே இல்ல, நீ அந்த 10,000 வருஷமும் அதையே 10,000 சைக்கிளுக்கு செஞ்சு ரொம்ப கஷ்டப்பட போற. ஆனா நீ கடைசியா கவலைப்படுறது உராமிஷிய பத்தி, உன்னை பத்தி இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு உடனே திரும்பி தன்னோட கண்ணாடியை கழட்டி, நான் எப்பயுமே உனக்கு பிரச்சனை மட்டும்தானே கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வேற எதுவுமே சொல்லாம நம்ம கெங்காயை பார்த்து ஒரு சிரிப்பு மட்டும் சிரிச்சுக்கிட்டு தன்னோட கண்ணாடியை திருப்பி போட்டுட்டு அந்த டார்கஸ்ட் ஹெல்ல நோக்கி நடக்க ஆரம்பிச்சிருவான். அப்ப நம்ம கோயன்மாவை பார்க்க அடுத்து இன்னொருத்தரும் வருவாங்க. அவங்கள பார்த்த உடனே நம்ம கோயன்மா யோசிப்பான், நம்ம டொகுரோ எவ்வளவு தூரம் பிளான் பண்ணியிருக்கான் அப்படின்னு. நம்ம டொகுரோ கெங்காயை தோக்கடிச்சான்ல, தோக்கடிச்ச உடனே நம்ம கெங்காயோட பாடியை எடுத்து கோயன்மா கிட்ட கொடுத்துட்டான். கொடுத்துட்டு உராமிஷி என்ன விஷயம் கேட்க போறான்றது எனக்கு நல்லாவே தெரியும், அதுக்காக தான் இந்த பாடியை நான் உங்கள்கிட்ட கொடுக்கறேன், இதை பத்திரமா பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு இருக்கான். அப்பவே அவனுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு. சோ இப்ப நம்ம உராமிஷியும் மத்தவங்களும் அவங்க ஃபைனல் அந்த ஷிப்புக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அந்த ஷிப்ல ஏறி இந்த இடத்துல இருந்து கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேர்ள்ஸும் வந்தோடனே ஒரு வழியா இந்த ஐலாண்டுக்கு இவங்க எல்லாரும் குட் பை சொல்றாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு வருஷத்துக்கு மேல ஆன மாதிரி இவங்களுக்கு தோணுது. ஆனா அவ்வளோ நாள்லாம் இல்ல, ஒரு மாசம் அந்த மாதிரிதான் இவங்க இருந்திருப்பாங்க. இருந்தாலும் இவங்க எல்லாருக்கும் இப்படி தோணுது. சோ ஃபைனலா இந்த ஐலாண்டுக்கு ஒரு குட் பை சொல்லிட்டு கிளம்பலாம்னு நினைக்கும் போது பின்னாடி இருந்து ஒரு சவுண்டு கேட்கும். என்னடா என்னைய விட்டுட்டு போறீங்களே, மனசாட்சி இல்லாத பசங்கடா நீங்க அப்படின்ட்டு. அங்கிருந்து தூரத்துல இருந்து யாரோ நடந்து வருவாங்க. யாராதுன்னு பார்த்தா நம்ம கெங்காய் தான். இந்த டோர்னமெண்ட்ல ஜெயிச்சா யாரோட விஷா இருந்தாலும் அது கண்டிப்பா நிறைவேறியே ஆகணும். நம்ம உராமிஷோட விஷ் என்னவா இருக்க போகுதுன்றது எல்லாருக்குமே தெரியும். சோ அந்த விஷ் இப்ப நிறைவேறிடுச்சு.
நம்ம கெங்காய் திருப்பி உயிரோட வந்துட்டாங்க. இதை பார்த்தோன்னே நம்ம உராமிஷோட ரியாக்ஷன் ஒரு மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துல அவனும் தெளிவாகி நம்ம கெங்காயோட பேசி சிரிக்க ஆரம்பிச்சிருவான். ஒரு வழியா இந்த ஷிப்ல ஏறி அவனோட பயணத்தை திரும்பி தொடங்க ஆரம்பிச்சிருவான். அடுத்து சீசன் 3க்கான பயணம். இந்த ஐலாண்ட்ல இருந்து எல்லாரும் போயிட்டாங்க. ஆனா இன்னும் ஒருத்த மட்டும் அந்த ஐலாண்ட்ல இருந்து நம்ம சாக்கியோட பிளான்ஸ அடுத்து திருப்பி கொண்டு வரணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான். அவன் யாரு? அவனால நம்ம உராமிஷிக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது? இதுதான் அடுத்த சீசனோட கதை. இந்த சீசன் இத்தோட முடியுது. இந்த சீசன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இல்லையா அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. சோ அடுத்த சீசன்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா காய்ஸ், அரிகத்தோ கொசாய்மஸ்.